புளியானம் செய்வது எப்படி? சிறு அளவு மிளகை வறுத்தெடுத்தல் எண்ணெய். அதன் பிறகு அதனை ஒரு சிறு இதில் பொடியாக்கி எடுத்தல். அதனை சிறு சிறு தூள்களாக பொடியாக்குதல். அதன் பிறகு பழப்புளியை புளிந்தெடுத்தல். இதுதான் பழப்புளி, உங்களுக்கு போதுமான அளவு. இரண்டாவது கொச்சிக்காய், இஞ்சி, வெங்காயம், தக்காளி பழம் சகல மரக்கறிகளை அரிந்தெடுத்து அதன் பிறகு அதனை இந்த பாலில் கலக்கி எடுத்தல். அதன் பிறகு சிறிதளவு இஞ்சியையும் மிளகையும் வேறையாக பொடி செய்து வைத்தல். அதன் பிறகு தேவை அந்த கொச்சிக்காயை அதனுள் மிக்ஸ் பண்ணுதல், வறுத்தெடுத்த கொச்சிக்காவை. அதன் பிறகு சிறிதளவு நச்சீரகம், கருவேப்பிட்டை, ஏல ஏலக்காய், கருவா இலையை வதக்கி எடுத்தல். சிறிதளவு உங்களுக்கு போதுமான அளவு வதக்கி எடுக்கவும். அதன் பிறகு அதனை ஒரு பொடி செய்து எடுத்தல். பொடி செய்வதற்காக அதனை ஒரு குடுவையில் அடைத்து இடித்தல். இப்பொழுது அதனை நல்லா அரைத்து எடுத்தல். அதன் பிறகு அதனை மிக்ஸ் பண்ணுதல். அதன் பிறகு நன்றாக கையால் பிசைந்து பிசைந்து எல்லாம் ஒன்று சேர்வதற்காக கலக்கி கொள்ளுதல். நல்லா கலக்கிய பின் அதனை அடுப்பில் ஏற்றி சூடேற்றல். அதன் பிறகு இஞ்சியையும் சிறிதளவு இஞ்சியையும் கொச்சிக்காயையும் வறுத்தல். அதோடு சிறிதளவு கருவேப்பிட்டையும் சேர்த்தல். சேர்த்து கொண்டு கொஞ்ச நேரம் நன்றாக வறுத்தெடுத்தல். அதன் பிறகு சிறிதளவு கருவேப்பிலையை சேர்த்து அதையும் நன்றாக இதனோடு வறுத்தெடுத்தல். போதுமான அளவு வதங்கும் போது வதங்கியதா என்று கொஞ்சம் செக் பண்ணி கொள்ளுதல் நல்லது. நன்றாக வதங்கிய பின் அதனை நாம் பொடி செய்து வைத்து அடுப்பில் சூடேற்றிய இந்த பால் தண்ணீரில் கலந்து கொள்ளுதல். அதன் பிறகு நன்றாக சூடேறும் வரை காத்திருக்கவும்.